எதிரிகளை அச்சப்படுத்த கழுத்தில் ரத்தத்தை தடவிக்கொள்ளும் vulture கழுகுகள். கழுகுகளில் உள்ள முக்கிய இனம் ரூபல் vulture எனப்படும் பிணந்தின்னி கழுகுகள். உலகத்தில் உள்ள பறவைகளிலேயே அதிக உயரம் பறக்கக்கூடியவை இந்த ரூபல் வல்ச்சர்ஸ் எனப்படும் கழுகுகள். இவை சுமார் 36,000 அடி உயரம் பறக்கிறது. கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றும் சாகல் பகுதிகளில் மட்டுமே காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் நீலகிரியிலும் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதன் எண்ணிக்கை தற்போது வெறும் 30,000. 36,000 அடி உயரத்தில் விமானம் ஒன்று பறந்து கொண்டிருந்த போது அதில் ஒரு பறவை சிக்கியது. அந்த பறவைதான் ரூபல் பர்ச்சஸ். இதை வைத்து இந்த பறவை 36,000 அடி உயரத்தில் பறக்கும் என்பதை உறுதி செய்துள்ளனர். இந்த கழுகுகள் பிற சக கழுகுகளை பயமுறுத்த அதன் கழுத்தில் ரத்தத்தை தடவிக்கொள்ளும் பண்பு கொண்டவை. இதனை பார்க்கும் பிற கழுகுகள் அச்சமடைகின்றன. காற்றின் ஓட்டத்தில் அதிகமான சக்தியை செலவிடாமல் பறக்கும் இந்த கழுகு சுமார் 7 மணி நேரம் வரை தொடர்ந்து பறக்கும் பண்பு கொண்டவை. விமானம் இவ்வாறு பறக்க எத்தனை கோடி ரூபாய் செலவாகும்? ஆனால் இந்த கழுகுகளுக்கு இறக்கையே போதுமானது. இந்த வகை கழுகுகளின் முக்கிய உணவு இறந்த விலங்குகள்தான். அந்த விலங்குகளின் உடலுக்குள் தலையை விட்டு உண்ணும் பழக்கம் கொண்டது. இதற்கு ஏற்றாற்போல் கழுத்தில் இறகுகள் இருப்பதில்லை. அழுகிய இறைச்சிகள் மூலமாக பொதுவாக ஆந்த்ராஸ், காலரா, பூட்லிசம் ஆகிய நோய்கள் ஏற்படும். ஆனால் இந்த கழுகுகள் அவற்றை உண்டாக்கக்கூடும் அளவிற்கு எந்த நோய் பாதிப்பும் ஏற்படாது. காரணம், அவற்றின் வயிற்றில் அனைத்து நோய்க்கிருமிகளும் கொல்லப்பட்டு விடுகின்றன. இந்த கழுகுகளுக்கு பிணந்தின்னி கழுகுகள் என பெயர் வர காரணம் அவை இறந்தவற்றை மட்டும் சாப்பிடும் என்ற பழைய நம்பிக்கைதான். ஆனால் வயதான சிறிய வேட்டையிடும் சக்தி குன்றிய கழுகுகள் மட்டுமே இறந்த இறைச்சியை குறிவைக்கின்றன. ஆரோக்கியமான நிலையில் உள்ள கழுகுகள் வேட்டையாடி உண்கின்றன. இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம Q7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.